வெளியே சொல்லவே முடியாத சங்கடம் உங்க வாழ்க்கையில் இருக்கா? ஆ யாருகிட்டையுமே வாய் திறந்து பேச முடியாது, சொல்ல முடியாது, ஆனாலும் அந்த சங்கடம் சரியாகும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா நாளைக்கு சங்கடகர சதுர்த்தி. ஒரு வெத்தலையில மஞ்சளை பிடிச்சு வச்சு அதற்கு முன்னாடி ஒரு பொரி உருண்டையை வச்சு ஒரு நெய் தீபம் ஏற்றிக்கங்க. நெய் தீபத்தை ஏற்றி முதல்ல குங்குமத்தால அந்த மஞ்சளுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. ஓம் கம் கணபத்தே நம அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி இந்த மந்திரத்தை நீங்க ஒரு நூத்தி எட்டு முறை சொல்லணும். சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் நான் சொல்லக்கூடிய நிச்சயமா மிகப்பெரிய அளவுல உங்க வாழ்க்கையில ரகசியமாக இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள், சொல்ல முடியாத சங்கடங்கள், தீராத சங்கடங்கள் தீரும். ஆம், ஹேரம்ப கணபதி மந்திரம் என்று சொல்லக்கூடிய ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை யார் ஒருவர் சங்கட சதுர்த்தி என்று மஞ்சளில் பிள்ளையாரை பிடித்து வைத்து குங்கும அர்ச்சனை பண்ணி அவருக்கு பக்கத்துல அருகம்புள்ள வச்சு இந்த மந்திரத்தை சொல்றாங்களோ அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட சங்கடங்களும் சரியாகும். அந்த மந்திரம் ஓம் நமோ ஹேரம்ப மதமோதித மம சங்கடச மகா சங்கடச நிவாரைய நமக அப்படின்னு சொல்லலாம், சுவாகான்னு சொல்லலாம். ஓ ஹேரம்ப மதமோதித மம சங்கடச மகா சங்கடச நிவாரய சுவாகா அப்படின்னு சொல்லி அருகம்புள்ளாலேயோ குங்குமத்தாலேயோ அந்த பிள்ளையாருக்கு அர்ச்சனை செய்யுங்கள். இந்த ஹேரம்ப கணபதி மந்திரத்தை மட்டும் யார் ஒருவர் சதுர்த்தி என்று பிடிக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில நீண்ட காலமாக இருக்கக்கூடிய சங்கடங்கள் காணாமல் போகும், சங்கடங்கள் தீரும், பயம் தீரும், கடன் தீரும், சகல தடைகளும் தீரும். ஆம், ராகுக்கு எது தடை இருக்கு, ஜாதகத்துல தோஷம் இருக்கு அப்படின்னாவே எந்த கடவுளை கும்பிடணும்னு தேடிட்டு இருப்பீங்க. அப்படி கும்பிட வேண்டிய கடவுள் விநாயகர் பகவான். ஏனென்றால் ராகு கேது அப்படிங்கிறத நாக வடிவத்தில் இருக்கு. அந்த நாகத்தையே தன்னோட அருணாக்குடியா கட்டியிருக்கிறவர் கணபதி விநாயகர் பகவான். அந்த கணபதியை கும்பிட்டீங்கன்னா ராகு கேது தோஷம், அதற்கப்புறம் ஜாதக தோஷம், அதற்கப்புறம் காரிய தடைகள் சரியாகும். நாளை தை மாதத்தோட அற்புதமான தெய்வீகமான சக்தி மிக்க சங்கடகர சதுர்த்தி. மறக்காம இந்த பூஜையை செய்யுங்க. தொடர்ந்து அஞ்சு சங்கட சதுர்த்திக்கு இந்த ஹேரம்ப கணபதி மந்திரத்தை நான் சொன்ன வழிமுறையில செஞ்சா சொல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய கஷ்டம் உங்கள்கிட்ட சொல்லாம காணாம போயிரும். இதைய மறக்காம நாளைக்கு நமது அன்பர்களும் நண்பர்களும் செய்யுங்க. நான் இந்த மந்திரத்தை நாளைக்கு நூத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தோடு பல்வேறு விதமான தமிழ் மந்திரங்களையும் சொல்லி நூத்தி எட்டு மூலிகைகளை வைத்து சிறப்பு யாகம் செய்ய இருக்கின்றோம் ஸ்ரீ குபேரபீடம் கோவையில. இதுல உங்க பேரையும் கண்டிப்பாக சங்கல்பம் செய்யுங்க. கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்கள்ல தொடர்பு கொண்டு இதுல சங்கல்பம் செய்யறவங்களுக்கு அயோத்தி ராமர் கோயில வச்சு பிரச பூஜிக்கப்பட்ட அயோத்தி ராமர் கோயில் பிரசாத காயினும் அதோடு சேர்ந்து தமிழ் பஞ்சாங்க டைரியும் பிரசாதமாக அனுப்ப இருக்கின்றோம். உங்க பேரை, உங்களோட நிறுவனத்தோட பேரை கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களிலோ வாட்ஸ்அப் நம்பர்களிலோ பதிவு செஞ்சு சங்கல்பத்துக்கு பதிவு செய்யுங்க. உங்களுக்காக பதிவு செய்து மூலிகை யாகங்கள், மந்திர ஜபங்கள், கூட்டு பிரார்த்தனைகள், அன்னதானங்களை செய்வோம். நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில் இந்த ஒரு யாகம் ஒரு வாய்ப்பாக இருக்கும். பயன்படுத்தி வளம் பெற வேண்டும் என மனதார கேட்டுக்கொள்கின்றேன். ஹேரம்ப கணபதி உங்ககிட்ட வந்துட்டாரு, பிடிச்சுக்கங்க, ஜெயிச்சுக்கங்க. விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. முடிஞ்சா நேரா வாங்க, முடியாதவங்க பேரை பதிவு செஞ்சு இந்த யாகத்துல உங்க பேரை பதிவு செய்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நல்லது நடக்க, நன்மைகள் பெருக. லைக் பண்ணி ஷேர் பண்ணி இந்த பெல் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினமும் ஏழு மணிக்கு ஆன்மீக நேர்மறை அதிர்வலைகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாழ்வில் பாசிட்டிவ் வைப்ஸை ஏற்படுத்தி பெரிய வெற்றியை தர மீண்டும் சந்தி. வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.